இது இப்படி தான் டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க குதிரைகளை வச்சு. ம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க இந்த டியூன்ஸு. இங்கேருந்து கூட நேராக கீழே வரைக்கும் கூட போகலாம். நீங்கள் கீழே வரைக்கும் போகலாம், ஆனால் மேலே வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பாருங்கள் எவ்வளோ செங்குத்தாக இருக்குதுன்னு. மைக்கா பாருங்க, கீழே போயிட்டு மேலேயும் வராங்க. ஓகே, இப்போ அடுத்த பாயிண்ட்டுக்கு போகிறோம்.
என்னுடைய கடைசி வீடியோவில் விசிட்டர் சென்டரை விசிட் பண்ணுறதை பற்றி தான் போட்டிருந்தோம். அங்கேருந்து தான் அங்கே கிளம்பணும். அங்கேருந்து இங்கே வரதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். ஆனால் வந்து டிரைவ் வந்து ரொம்ப இயற்கை அழகாக இருந்தது.
இங்கே ஒரு டியூன்ஸ் மாதிரி இருக்குது, அதை பார்க்க தான் போகிறோம். இது செங்குத்தான ஒரு டியூன்ஸ் நாங்கள் பார்க்கலாம். எவ்வளோ தூரம் தெரியல ட்ரையலு. முடிஞ்ச அளவுக்கு நடக்க போகிறோம்.
அப்புறம் இது ஏன்
என்ன பாருங்கள், இந்த ட்ரையல் எப்படி இருக்குது மட்டும் பார்த்துங்க. இப்போ இங்கேருந்து ரைட் சைடு போகிறோமா லெஃப்ட் சைடுலேருந்து போகிறோமா? அதாங்க இருக்கும் நிறைய ட்ரையல்ஸு. நேஷ்னல் பார்க் வந்தாக்கா இதுக்குள்ளே நம்ம நடந்து போய் பார்க்குற மாதிரி தான் இருக்கும் எல்லாமே. ஸோ இது மாதிரி எவ்வளோ தூரம் நடக்கணும்னு தெரியல. ஒரு மைலா ரெண்டு மைலா? இங்கே போர்டு இருக்குது, இந்த போர்டில் பார்த்தா தெரிஞ்சிடும். ஃபேமிலியோட நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் இங்கேனா. Changing forest.
இந்த காட்டில் இருக்க மரங்கள்லாம் வெட்டி அந்த மரங்களை வந்து பிஸ்னஸ்க்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதை தான் வந்து இந்த போர்டில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க.
புல்லு பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்குன்னு. புல்லா என்னன்னு தெரியல, இது நல்லா இருக்குது, இது வித்தியாசமாக இருக்குது. இது புல்லு மாதிரி தான் இருக்குது. அந்த நான் சொல்றது அந்த செடிகளுக்கு நடுவில் கீழே இருக்கிற இருக்குது இந்த ஐட்டங்கள் தான்.
இந்த மாதிரி ஃபாரஸ்ட் பகுதியில் நிறைய இயற்கை சார்ந்த விஷயங்கள் நமக்கு ரொம்ப வியப்பை ஊட்டுங்க. சின்ன புல்லு கூட பெருசாக தெரியும்.
என்ன இங்கே யார் தேர் நிறுத்திருக்காங்க?
யூஸ் பண்ணது அந்த இதுக்காக
ஓ
வண்டியை வச்சு இழுத்துட்டு போனது லாக்ஸ் எல்லாம்.
ஓகே,
Oh, they had pancakes.
Lumber jack life.
Nine thousand calories per day.
அந்த மரத்தில் வச்சு இதில் தான் இழுத்துட்டு போயிருக்கானுங்க. Please don't climbing. பாருங்களேன், இது எப்படி எடுத்துகிட்டு போனாங்க? இவங்கள எடுத்துகிட்டு போனானுங்க ஆளுங்களா? வா,
நேஷனல் ஃபாரஸ்ட்டாக அறிவிக்கிறதுக்கு முன்னாடி தான் வந்து இங்கே இருக்க மரங்கள்லாம் வெட்டி அது பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இது வந்து நேஷனல் ஃபாரஸ்ட்டாக அறிவிச்சிட்டாங்க.
இது இப்படி தான் டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க குதிரைகளை வச்சு. ம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க, ஒரு ஆளுக்கு மேலே இருக்குது உயரம்.
நான் இதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய சாரட் வண்டியை பார்த்து கிடையாதுங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதனால் இதை பார்த்துக்கிட்டே நாங்கள் அங்கேருந்து அப்படியே நடக்க ஆரம்பித்தோம். ஆல்மோஸ்ட் டியூன்ஸ்க்கு பக்கத்தில் வந்துட்டோம்.
இதனால யாரு ஏற போறா?
மேலே ஏறிடலாம், கீழே இறங்கிட்டு யார் மேலே ஏற போகிறோம்? அதுதான்
கீழே இறங்குறது ஈஸி, மேல ஏறுறது
மேலே ஏறுறதா ரொம்ப கஷ்டம். டியூன்ஸ் வந்துடுச்சு. காஷன் உங்களுக்கு சொல்கிறாங்க பாருங்க, காஷன் பாருங்க, அடிபட்டுன்னு எல்லா இதுவும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ரொம்ப சரிவாக இருக்கும் போல இருக்குது. ஒரு ட்ரையல் இருக்குது பாருங்க, இந்த ட்ரெயில் வழியாக யார் போகிறது? இந்த ட்ரெயில் வழியாக கூட போகலாம் போல இருக்குது. இது கூட ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மைல்ஸ் வச்சுருக்காங்க. இந்த வழியாக போகிறீங்கன்னா போங்க.
ரொம்ப குறுகலான பாதை இந்த பாதை.
ஃபைவ் பாயிண்ட் எயிட் மைல்ஸ் ஆனால் செத்தா சேகர்.
அந்த விசிட்டர் சென்டர்
ஐயோ இருக்க முடியலையே,
இந்த மண்ணில் நடக்கிறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது.
முடியல சாமி. ஓகே, மேலே போய்ட்டு காட்டுறோம்.
சர்வீஸ் தெரியாம கூட போயிடாத.
இந்த குட்டியே ஏற முடியல. வா, வியூ வேணால் நல்லா இருக்குது. இந்த டியூன்ஸில் வந்து நீங்கள் வந்து கீழே கீழே போகலாம், ஆனால் you can not able to come up. வாங்க, there is a way you could stay stand here. பாருங்க, கீழே வரைக்கும் போகலாம், ஆனால் மேலே வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பாருங்க எவ்வளோ செங்குத்தாக இருக்குதுன்னு, பயங்கர செங்குத்தாக இருக்குது.
ஓ வாவ்,
சைடில் நடந்து போகிற அளவுக்கு ஒரு பாத்து ஒன்று இருந்தது. ஸோ அது வழியாக போய் பார்த்தாக்கா அங்கேருந்து வியூ நல்லா தெரியுமே. நாங்கள் வந்து சைடில் கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்.
நல்லா இருக்குதுல்ல அந்த ட்ரையல்ஸு. இதில் நீங்கள் எந்த சைடு இருந்து வேணால் இறங்கலாம். இறங்கிட்டு ஏறுறதுக்கு தைரியம் தான் ஏறலாம். ஆனால் பல மணி நேரம் ஆகும்.
இந்த பிளேஸ் வரதுக்கு முன்னாடியே நாங்கள் விசிட்டர் சென்டரில் ஸ்டாப் பை பண்ணி தான் வந்திருந்தோம். விசிட்டர் சென்டரில் ஏற்கனவே வார்ன் பண்ணி தான் அமிச்சாங்க. இறங்குறது கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்கும், ஆனால் மேலே வரதுக்கு வந்து பல மணி நேரம் ஆகும்னு வார்ன் பண்ணாங்க. அது இல்லாமல் ஆல்ரெடி கீழே போயிட்டு மேலே வரைக்கும் வந்தவங்க கிட்ட பேச்சு கொடுத்தோம். அவங்க சொன்னதும் அதே தான்.
கீழே போயிட்டு மேலேயும் வராங்க. ஆனால் வந்து நம்ம போயிட்டு வந்தோம்னா அப்படி தான் ஒரு மினிமம் ஒரு ஒன் ஹவர் ஆகிடும். ஏன்னா இப்போ அவங்க கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொன்னதுன்னா அட்லீஸ்ட் ஃபிஃப்டி மினிட்ஸாவது ஆகுதுனாங்க. So it may take fifty minutes or one hour. நம்மளோட நம்மளோட இதை பொறுத்து இருக்குது. நிறைய பேர் கீழே இறங்கிட்டு தான் இருக்கிறாங்க. கீழே கூட நிறைய பேர் நின்று தண்ணியில் நின்றுட்டு தான் இருக்கிறாங்க.
கால் வந்து சில இடத்துல வந்து முட்டி அளவுக்கு வந்து மண்ணுக்குள்ளே பதிஞ்சிறதை பார்க்க முடிஞ்சது.
வெறுங்காலோடு தான் இங்கே வரணும். இங்கே ஷூலாம் போட்டுறக்கூடாது, வெறுங்கால் போட்டு தான் வரணும். ஆனால் கீழே போயிடலாம், ஈஸியாக போயிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் மேலே தான் வர முடியாது. போகலாமா வேணாமா யோசிச்சு நின்றுட்டு இருக்கிறோம் இங்கே நாங்கள். ஸோ என் பையன் ஏதோ கொஞ்சம் தூரம் வரைக்கும் போகணும்னு ஆசைப்பட்றான்.
I'm not gonna actually do it.
பார்க்கலாம்
It's not worth the risk.
பார்க்கலாம் எவ்வளோ தூரம் நடக்க முடியுதுன்னு.
Take my AirPods.
இறங்குறான்.
இந்த ஏரி வர பையனை பார்த்தோன்னே என்னோட பையனுக்கு ஒரு பயம் வந்துடுச்சு.
Okay Divesh, take risk.
Yeah.
இப்போ நடக்கவே முடியல. கால் வச்சு மேலே இங்கே மேலே ஏறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறானுங்க பாருங்க. கொஞ்சம் தூரம் தான் ட்ரை பண்ணான், அதுக்கே தவளை மாதிரி மேலே ஏற முடியாது. My cash, ரொம்ப குட்டி தான். ஆனால் அந்த குட்டிக்கு இதுக்கே நாக்கு தள்ளுது. ஐயோ, எனர்ஜி வந்து பயங்கரமாக லாஸ் ஆகுதுங்க. பயங்கரமாக எனர்ஜி லாஸ் ஆகுது. ஸோ இங்கே வந்தாக்கா பிரியாணி கிரியாணி கட்டிட்டு வந்து நம்மளுக்கு வந்து உட்காந்து சாப்பிட்டு சாப்பிட்டு ஏறி சாப்பிட்டு சாப்பிட்டு இறங்கலாம். எவ்வளோ நாங்கள் ஏறுறது எவ்வளோன்னு இந்த நாலு அடி ஏற முடியல. ஏன்னா அவ்வளோ எனர்ஜி லாஸ் ஆகுது. ஏன்னா ஃபுல்லாக சறுக்குது, ஏறவே முடியல.
அவங்க ரெண்டு பேரும் ஈஸியாக ஏறிடுவாங்க.
கால் மசில்ஸ்லாம் ஒர்க் அவுட் பண்ண மாதிரி
சேம் தான் அங்கேயும் இருக்கும்.
சேம். பாருங்க, இந்த பாயிண்ட்லேருந்து பார்க்கறதே இந்த குட்டி இதே ஏற முடியல. ஓகே போகலாம் தம்பிங்களா. ஓ, கால் எவ்வளோ தூரத்துக்குள்ளே போகுது பாருங்க.
Yes, I can.
Oh my gosh,
Yes, I can, because what happens if I can't?
பாருங்க பீச் மண்ணில் எப்படி வளர்ந்துக்குது. இது பீச் மண் கூட சொல்ல முடியாது, சவுட்டு மண் மாதிரி இருக்குது. ஆனால் அந்த சவுட்டு மண்ணில் எல்லா செடியும் வளருது. ஆ சாண்ட் டியூன்ஸையும் பார்த்தாச்சு, அவ்வளோதான். ஸோ இதுக்கப்புறம் வண்டியில் ஏறி உட்காந்துட்டு வீடை பார்த்துட்டு வண்டி மிதிக்க வேண்டியதாங்க. இங்கே நிறைய ட்ரையல்ஸ் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ட்ரையல்ஸ் கூட போகலாம். இதெல்லாம் போனால் இங்கே சுற்றிட்டு இருக்கோம். இங்கே வந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் தங்கி இந்த மாதிரி ஒவ்வொரு ட்ரையலாக நடந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது தான் வந்து ஆக்சுவலாக நிறைய பேருக்கு பிடிக்கும். நாங்கள் ரொம்பலாம் நடந்தது கிடையாது. எல்லா பார்க்கும் வருவோம், கொஞ்சம் கொஞ்சம் நடப்போம், அவ்வளோதான். என்ன ஏதுன்னு பார்த்து வந்துடுவோம். சாண்டில்ஸ்லாம் வந்தாக்கா ஷூ அப்படிலாம் ஓட்டக்கூடாதுங்க. ஏன்னா வெறுங்காலில் தான் உள்ளே நடக்க முடியும். ஸோ பெட்டர் சாண்டில்ஸ் இல்லைன்னா நீங்கள் ஷூவை கழட்டிட்டு உள்ளே நடங்க. நாங்கள்லாம் செருப்பு தான் போட்டு வந்தோம், அதனால் எங்களுக்கு ஒன்றும் தெரியல. ஓகே, வண்டி எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. எல்லாருக்கும் ஏறும்
I, I can't even see it, Dad.
போயிடுச்சு, நாங்க பாத்துட்டோம், போயிடுச்சு.
போயிடுச்சு.
It's not even in the video.
mummy capture பண்ணாங்க.
It's right there! It's right there!
எங்க
Oh, so cute.
Where do you see? Oh, I see it. I see, like, it's gone now. Bye-bye.
So போகிற வழியில் வந்து ஒரு gas station நிறுத்திட்டு அங்கே பீஸா மாதிரி எதாவது வாங்கிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா டைம் ஆகிடுச்சு. ஸோ உள்ளே என்ன விற்கிறதுன்னு போய் பார்க்கலாம். கட்டாயம் பீஸா இருக்குன்னு நினைக்கிறேன். நம்பிக்கையோடு போகிறோம். See pizza striker yes should be. நிறைய ஃபுட்ஸ் இருக்குது. என்ன ஃபுட் இருக்குதுன்னு தெரில. ஓகே, நிறைய ஃபுட் இருக்குது. ஆனால் எந்த ஃபுட்டு எனக்கு பிடிக்கல, அவங்களுக்கு பிடிக்குதான்னு பார்க்கலாம். லஞ்ச் எதுவும் பிடிக்கல, அதனால் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம்னு கடகடன்னு ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு இருக்கோம். நிறைய ஐட்டங்கள் இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு அடுத்த இடத்துல போய் நின்று லஞ்ச் வாங்கிக்க வேண்டியதான்.
என்ன பண்ணுறது? உனக்கு என்ன வேணும் ஸ்நாக்ஸ்?
தெரியலையேம்மா, எல்லாமே இருக்குது. இது gas station தான் பேர் பாருங்க. ஆனால் பேரு அது இதுன்னு எல்லா ஐட்டத்தையும் வச்சுருக்காங்க, எல்லாத்தையும் வச்சுருக்காங்க. மேங்கோஸ் கம்மிஸா, மேங்கோஸ்லேயே கம்மிஸ் வச்சுருக்காங்க. விட ஓகே, சீரியல் கீரியல் எல்லாமே வச்சுருக்காங்க. ஓகே, எல்லோரும் அவங்க ஸ்நாக்ஸ் எடுத்தாச்சு. இப்போ ஸ்நாக்ஸுக்கு பே பண்ணிவிட்டு இப்போ வெளியே போக வேண்டியதான். வாங்க, நம்ம அப்போ தான் போய் லஞ்சு போய் எங்கேயாவது பிக்கப் பண்ண முடியும்.
Donut. So it's gonna be six seventeen, hun.
Okay, எல்லோரும் ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து திருப்பி again again start the vehicle. ஏன்னா இன்னும் லஞ்ச் சாப்பிடவே இல்லை, டைம் ஆகிட்டு இருக்குது, பசியும் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் சரி ஏதாவது ஸ்நாக்ஸாக குடிச்சிக்கலான்னு இந்த மாதிரி ஆரம்பிச்சிட்டோம். சரி, இந்த மாதிரி ஒரு ஏபி டிரைவில் தான் வந்து வரணும்னு ஆசை ரொம்ப நாளாக எங்களுக்கு. இந்த இந்த பின்னாடி இருக்கு பாருங்கள். ஸோ அந்த டிரைவ் தான் அடுத்த இது யோசிச்சு வச்சுருக்கோம். பார்க்கலாம், எல்லாம் பண்ண முடியுமான்னு தெரில.
Let's start.
அவரு என்கிட்ட கொடுத்துரு.
What did you get?
Let's start it.
What did you get?
அவன் வந்து ஒன்னே ஒன்று தான் வாங்க.
எல்லாரும் ஸ்நாக்ஸ் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. இந்த கடலை கொஞ்சம் காரமாக இருக்குது. பா, நம்ம ஊர் கடலாம் தோத்துரும் போல இருக்குது. ஏதோ மிளகா பொடி மாதிரி ஏதோ ஒரு ஐட்டத்தை போட்டு கொட்டி வச்சுருக்காங்க.
It's not even spicy.
காரம் தாங்க முடியல.
It's not.
ஏன்னா இந்த இடத்துல வந்து எதுவுமே ஒரு கடை கூட கிடையாது. இந்த சைடில் ஒரு கடை கூட கிடையாது. ஸோ நாங்கள் எங்கேயாவது லஞ்ச் ஏதாவது பிக்கப் பண்ணி சாப்பிட்டுட்டு போகணும்.
That's it. That's all she got.
என்ன சாப்பிட்றதுன்னு தெரியல எங்களுக்கு.
For real?
Yeah.
இது வந்து எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது?
That is you
ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு முப்பத்தி ரெண்டு மைலுக்கு இந்த ரோடு தான்.
And I got this.
ஏதாவது இருக்கும் நம்பிக்கை தான் போகிறோம்.
I got the tiniest stuff in the world. That does not let me get anything big.
கடைசியாக கண்டுபிடிச்சிட்டோம் இங்கே ஒரு டேக் ஓவர் ரெஸ்டாரண்ட்டை. ஸோ
அந்த சைடு. ஓ, இப்படி தான் போகணுமா? இப்படி போகணும். கருணாகரன்.
ஸோ மொபைலே ஆர்டர் பண்ணிட்டோம். இன்றைக்கி நேமாக சொன்னால் ஃபுட்டை கொடுத்துருவாங்க.
Hi, are you checking in with your app to earn rewards points?
Hi, I have a mobile order இந்த name of. Thank you. அமெரிக்காவில் இது ஒரு சௌகரியங்க, நீங்கள் இறங்கவே தேவையில்ல. நீங்கள் ஒன்று ஃபோனில் ஆர்டர் பண்ணிடலாம், இல்லை வந்து இங்கே கவுண்டரில் வந்து சொன்னீங்கன்னா உடனே நீங்கள் இந்த லைனை கிராஸ் பண்ணி போகிறதுக்காகவே உங்களுக்கு ஃபுட்டு கைக்கு வந்துடும். இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஃபுட்டுன்னு கிடையாது, நீங்கள் வந்து ஈவன் மருந்து வாங்கினா கூட அப்படி இருக்குது, சிகரெட் வாங்கினா கூட அப்படி வச்சுருக்காங்க. பார்த்துக்கோங்க, எல்லா இடத்துலையும் வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த குளிர் நேரத்தில் இறங்கி போய் வர்றதுக்கு அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி டிரைவ் த்ரூ ஆரம்பித்தாங்க. அது பார்த்தா இப்போ நாளடைவில் பர்மனெண்ட்டாகவே ஆகிடுச்சு. முதல்ல ட்ரிங்க்ஸை கொடுத்துட்டாங்க, இனிமேல் தான் ஃபுட்டு வரும். So okay, thank you.
இது வந்து எனக்கு. இது வந்து நோபி நோ. இந்த இது உனக்கு.
ஓகே,
சாப்பிட்றதுக்காக வண்டி எங்கேயும் நிறுத்தாமல் நாங்கள் வண்டியில் உட்காந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். கொஞ்சம் தூரம் டிரைவ் பண்ணதுக்கப்புறம் வண்டியை பெட்ரோல் போடுறதுக்காக ஒரு கேஸ் ஸ்டேஷனில் வண்டி நிறுத்திட்டோம்.
அடுத்த இடத்துல கேஸ் பண்ண நிறுத்திட்டாங்க. இப்போ கண்ணாடிலாம் க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த டிரைவர் கிளம்ப கிளம்பிட்டோம். ஸோ இன்னொரு த்ரீ ஹவர்ஸ் டிரைவ் இருக்குது.
இந்த த்ரீ ஹவர்ஸ் முடிச்சோம்னா வீடு போய் சேர்ந்துருவோம். வா, இந்த மாதிரி வீக்கெண்ட் ட்ரிப் வந்து பிளான் பண்ணாமல் போனால் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதனால சரி, பசங்களுக்கு வந்து சம்மர் லீவு, அதனால தான் இந்த மாதிரி எல்லா கேஸ் ஸ்டேஷனும் வச்சுருப்பாங்க இந்த மாதிரி துடைக்கிறதுக்கு. ஏன்னா நீ கண்ணாடியில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பூச்சி பாருங்கள், ஏகப்பட்ட பூச்சி அடித்து ரத்த கலரியாக இருக்கும். ஸோ அதனால எல்லா கேஸ் ஸ்டேஷனும் இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம வந்து கண்ணாடி தொடச்சிட்டு ஃபுல்லாக தொடச்சிட்டு அப்புறம் வண்டி எடுக்க வேண்டியதான்.
நாங்கள் இங்கேருந்து கிளம்புன கொஞ்ச நேரத்துலேயே இருட்ட ஆரம்பிச்சிச்சு. எங்களுக்கும் பசிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் கண்டுபிடிச்சி அந்த ரெஸ்டாரண்ட்ல வந்து நின்று ஸ்டாப் பை பண்ணி அங்கே சாப்பிடலாம் முடிவு பண்ணிட்டோம்.
கடைசியாக நைட் டின்னருக்கு ஸ்டாப் பண்ணி பண்ணியிருக்குங்க. இங்கே சாப்பிட்டுட்டு நேராக வீட்டுக்கு போகணும். ஏன்னா சுத்தமாக டைமே இல்லை ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு. அதனால் இப்போ வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம்.
ஆலிவ் கார்டன் ரெஸ்டாரண்ட் ஒரு இத்தாலியன் ரெஸ்டாரண்ட்டுங்க. இது வந்து ஒரு செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட்னு சொல்லலாம். நிறைய ஊரில் இதோட பிரான்ச்சஸ் வந்து இருக்குது. இத்தாலியன் ரெஸ்டாரண்ட் சொல்லிட்டு இங்கே ஒயின் இல்லைன்னா அப்படிங்க, இங்கே ஏகப்பட்ட ஒயின் வெரைட்டி இருக்குது. திருமண நடம்லாம் நீங்கள் ஒயின் பாட்டில் தான் இங்கே பார்க்க முடியும். அங்கே இருக்க எல்லா ஒயினையும் வந்து சுற்றி பார்த்துக்கிட்டு கடைசியில் எங்கள் டேபிளில் போய் உட்காந்து நாங்கள் ஃபுட்டை வந்து ஆர்டர் பண்ணதுக்கு ரெடி ஆகிட்டோம். இந்த ஹோட்டலோட ஆம்பியன்ஸ் வந்து தரமாக இருக்கும் பார்த்துங்க. மெனுஸ் வந்து லிமிடெட் மெனுஸ் தான், ஆனால் வந்து எல்லாமே வந்து குவாலிட்டியான ஃபுட்டுங்க. இங்கே என்னோட ஃபேவரட் ஃபுட்டு இங்கே சேலட்டும் சூப்பும் மட்டும்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய மாக்டெயில்ஸும் விற்பாங்க.
இது இந்த சூப்பு, இந்த சேலட்டு, இதுதான் வந்து இந்த என்னோடய ஃபேவரட் ஃபுட்டுன்னு பார்த்தா இந்த சேலட்டு, இந்த சூப்பு, இந்த பிரெட் ஸ்டிக்ஸ், இதுதான் வந்து என்னோடய ஃபேவரட்டான ஃபுட்டு. ஓகே, இப்போ ஆக்சுவலாக மெயின் ஃபுட்டு வந்து டேபிளில் வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சில ரெஸ்டாரண்ட்லாம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக தருவாங்க. ஆனால் இங்கே வந்து ஒரு நல்ல விஷயம் என்னன்னாக்கா எல்லாருக்கும் மொத்தமாகவே எடுத்து வந்துட்டாங்க. இல்லைன்னா ஒருத்தர் சாப்பிடும் போது இன்னொருத்தர் வந்து மூஞ்ச பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஃபுட்டை பார்த்தாலே சாப்பிடணுன்ற மாதிரி ஒரு டெக்கரேட்டிவ்ங்க. அதுலேயும் வந்து சீஸ் வந்து மேலே வந்து போட்டிருந்தது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. பொதுவாகவே சின்ன பசங்களுக்கு சீஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதுவும் என் பையனுக்கு வந்து சொல்லவே வேணாம். ஃபுட்டோட குவான்டிட்டி வந்து அளவுக்கு அதிகமாக இருந்தது. கட்டாயம் வந்து எங்களால் சாப்பிட்டு முடிக்க முடியாது. பேக் பண்ணி தான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. முதல்ல என்னோட சின்ன பையன் தான் வச்சான், அவனால் சாப்பிட முடியல. ஆனால் இங்கே சாப்பிட முடியாத ஃபுட்டுக்கெலாம் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த பாக்ஸில் வந்து நீங்கள் ஃபுட்டை போட்டு ஃபில் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு போய்ட்டு மறுநாள் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம்.
இது ஒரு நல்ல லாஜிக். இங்கே பில்லுமே வந்து இது இந்த மிஷினில் இப்படி வந்துடும். நம்ம கார்டை வந்து இங்கே ஸ்வைப் பண்ணிவிட்டு இங்கேயே டிப்பையும் நம்ம வந்து பே பண்ணிவிட்டு இங்கேருந்து அப்படியே கிளம்பிடலாம். நம்ம நல்லா ஹெவியாக சாப்பிட்டாச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட்டதை வந்து மீ ஃபுல்லாக முடிக்க முடியல. ஆனால் மீதி எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். நாங்கள் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறோம். அது வரைக்கும் பீஸ்.